அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு தாய் ஒரு குழந்தை அழுவது, பால் இல்லை, பால் வாங்கின்னு வந்து காய்ச்சி கொடுக்கணும் குழந்தைக்கு. ஆனால் அது குழந்தைக்கு தெரியாது. குழந்தை பசிக்கு கத்திக்கினே இருக்கும். ஆனால் நீ இவ்வளவும் செய்து தான் அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து பசியாற்ற முடியும். அதே மாதிரி நம்ம மனுஷன் என்ன பண்ணுறோம், குழந்தை மாதிரி நம்ம கடவுள்கிட்ட நம்ம நினைக்கிறதெல்லாம் அப்போவே கிடைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் கடவுள் தாய் மாதிரி எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுப்பான். உன்னுடைய யாருடைய உழைப்பையும் இறைவன் தொடர்றதே கிடையாது. நீ உன்னுடைய உழைப்பு உனக்கே சொந்தம், நான் செய்த நன்மை எனக்கே சொந்தம், நீ செய்த நன்மை உனக்கே சொந்தம். இதை வேற யாருக்கும் போகவும் போகாது. நீ செய்த பாவம் உனக்கே சொந்தம், நீ செய்த புண்ணியமும் உனக்கே சொந்தம். இறைவன் யாருடைய உழைப்பையும் தொடர்றதே கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனை மனசில் சுமங்க, உங்களுக்கு துன்பத்திலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. எதுவுமே எந்தில்லை. ஒரு பெரிய கோடீஸ்வரன் 100 கோடி ரூபாய் வச்சுக்கிறான், ஒன்றுமே சாப்பாட்டுக்கு வழி இல்லாத பிச்சை எடுத்து சாப்பிட்றான். அந்த பிச்சை எடுத்து சாப்பிட்றவனும் ஆழாக்கரிசி சோறு தான் துண்ண முடியும். நான் 100 கோடி வச்சுக்கிறேன்னு ஒரு மூட்டையாக துண்ண முடியும்? முடியாது. ஒரு ஜான் வயிறு. உலகத்தில் இறைவன் படைச்சு கொடுத்துக்கிறான் நமக்கு வாழறது. வாழ்ந்துட்டு விட்டுட்டு போகணும். எதுவும் நமக்கு இங்கே உரிமை இல்லை. இது வரைக்கும் உரிமை கொண்டாடி எவனும் எதையும் எடுத்து போனதும் கிடையாது. பெரிய பெரிய மன்னர்கள், பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் யாரும் ஒரு பிடி மண்ணை கூட தொட்ட முடியல. இறைவன் நமக்கு வாழ வகுத்து கொடுத்துக்கிறான். நம்ம நிம்மதியோடு வாழ்ந்துட்டு போகணும். அந்த கடவுளை சுமந்துக்கணும் போகணும். அவன் இட்ட வேலையை நம்ம தட்டாமல் செய்துட்டு போகணும். அதுதான் கடவுள் வழிபாடு. அதனால் எல்லாரும் நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க, நிம்மதியாக வாழ பழகுங்க. ஆசையை வந்து தேவைக்கு ஆசைப்படுறது தப்பே கிடையாது. ஆனால் தேவையை மீறி ஆசைப்படும் போது நம்ம துன்பத்தில் போய் மாட்டிப்போம். அதனால தான் சொன்னான், அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமீன். ஆசை விட விட ஆனந்தமாமே, ஆசைப்படப்பட ஆய்ந்து வரும். எவ்வளோ நம்ம ஆசைப்படுறோமோ துன்பம் அவ்வளோ சேர்ந்து வந்துடும். எவ்வளோ ஆசையை விடுறோமோ ஆனந்தம் நம்மளை தேடி வரும். அது மாதிரி தேவைக்கு ஆசைப்படுறது தப்பு இல்லை. தேவைக்கு மீறி ஆசைப்படும்போது துன்பப்பட்டு தான் தீரும், ஒரு வழியும் கிடையாது.
இப்போ நீங்க சொன்ன பதில் வந்து சுவாமி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, மாமிசம் சாப்பிடுவது அப்ப தவறா?
தவறு தான்மா, தவறு தான். ஏன்னு சொன்னால் உன் உடலில் நீ 10 நாளைக்கு சாப்பிடாம நீ படுத்திருந்தீங்கன்னா என்ன ஆகுவ?
உடல் வத்தி போகும்.
ஏன் வத்தி போகுது? உன் உடல் தானே, அது எப்படி வத்தலாம்?
அப்போது நீ எதை சாப்பிட்றியோ அதை சாப்பிட்றதுதான் உன் உடம்பு ஆரோக்கியமாகுது இல்லை? அப்போது நீ எந்த பொருளை நீ சாப்பிட்றியோ அதுதான் ரத்தமாகுது உன் உடல்ல, இல்லையா? எது ரத்தமாச்சோ அந்த ரத்தத்திலேருந்து மஜ்ஜை ஆகுது. எது மஜ்ஜையாகுதோ அந்த மஜ்ஜையிலேருந்து விந்தாகுது, இல்லையா? அந்த விந்துல தான் உயிர் இருக்குது. 5 பஞ்சபூதம் அடங்கி இருக்குது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி தானே உன் குணம் வரும், இல்லையா? கடிக்கிறது, இடிக்கிறது, குத்துறத துண்ணின்னா நீ போய் 4 பேரை கடிப்ப, நீ போய் 4 பேரை இடிப்ப, நீ போய் 4 பேரை குத்துவ. ஆனால் சாதுவா எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது. உயிர் இல்லாத பொருள் கீரை கூட உயிர் இருக்குது, உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது. உயிர் இல்லைன்னா ஒரு பொருள் வளையாது. ஆனால் உறவு கிடையாது. இப்போ வீட்டில் கோழி இருக்குது இல்லையா? ஒரு 50 ரூபா போட்டு ஒரு கோழி வாங்கிட்டு வந்து வளர்க்குற, ஊரெல்லாம் போய் மேயுது. ஆனால் உன் வீட்டில் வந்து தான் முட்டை வைக்குது. 5000 ரூபாய் கொடுத்து மாடு வாங்கி விடுற, ஊரெல்லாம் போய் மேயுது. ஆனால் உன் வீட்டில் வந்தால் பால் கறக்குது. அப்போது நீ கூப்பிட்டா வருது. அப்போ உனக்கு அதுக்கும் உறவுக்குது. கீரைக்கு உறவுக்குதா? முருங்காக்கு உறவுக்குதா? உயிர் இருக்குதானா? உறவு இல்லை. உறவு இல்லாத பொருளை சாப்பிடு. உறவு இருக்கிற பொருளையே துண்டு துடிக்க துடிக்க வெற்றியே, அது என்ன கொடுமை அது? இதுதான் கடவுள் வழிபாடா? கடவுள் வழிபாடுன்றது ஒரு புனிதமான வழிபாடு. சாப்பிட்றவன் சாப்பிட்டுன்னு போட்டோம். கடவுள் வழிபாட்டில் இல்லாதவன் மூர்க்கனா இருக்கிறவன் சாப்பிட்டுன்னு போட்டோம். நீ கடவுளை தேடுறவன் சாப்பிடலாமா? யாரையுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. அவனுக்கு பிடிச்சது அவன் சாப்பிட்டு போட்டோம். ஆனால் நீ அவன்லேருந்து மாறுபடுறிய. எனக்கு இறைவன் ஓனியா, இறைவனை நான் பார்க்கணையான்னு மனம் ஆதங்கப்படுத்த. அப்போ அதுக்கேற்ற மாதிரி உன் மனசை பக்குவமும் படுத்தவனவா? அப்போதானே நீ அந்த பொருளை அடைய முடியும். சொல்லு, எண்ணெய் போய் தண்ணீரில் சேருமா?
சேராது.
தண்ணீர் எண்ணெயில் சேருமா?
சேராது.
அப்போ எண்ணெய் தண்ணீரில் சேரணும்னா தண்ணி எண்ணெய் ஆகணும் இல்லை?
ஆமா.
எண்ணெய் தண்ணியில் போனோன்னா தண்ணி எண்ணெயாக மாறிடணும். அப்போது எதோட சேரியோ நீ அதுவும் ஆகணும். அதனால தான் சொன்னான், எவன் ஒருவன் எதை நினைக்கின்றானோ அவன் ஒருவன் அதுவாக ஆகின்றான். உன் மனசு எதுவாக நினைக்கிறியோ நீ அதுவாகவே மாறுற. அப்போது நீ மாறுறதுக்கும் நீ வாழறதுக்கும் உன் செயலுக்கும் காரணம் உன் எண்ணமே. எண்ணத்தை சீர்படுத்து வாழ்க்கை நல்லா.
சரிங்க சுவாமி.
ராவணன் எல்லாரையும் ஜெயிச்சான். ஆனால் ராமனுக்கு முன்னாடி போய் தன்னோட ஆயுதத்தெல்லாம் போட்டுட்டு நிற்கும்போது கூட கவலைப்படல. சரி, ஆயுதம்லாம் போயிடுச்சு, அவனோட அம்பால நான் சாவ போறேன்ற தைரியமாவது அவனுக்கு இருந்தது. ஆனால் அந்த தைரியத்தை உடைச்சிட்டான். சாவடிக்கிறதுக்கு முன்னாடியே ராம ராவணனை சாவடிச்சிட்டான். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி, இன்று போய் நாளை வா. ஒரு வீரனுக்கு இதை விட அவமானம் வாழ்க்கையில நடந்தே இருக்கக்கூடாது. அவன் அன்னைக்கே செத்து போயிட்டான். ஒரு சான்ஸ் கொடுக்குறான் எதிரி, எனக்காக ஒரு சான்ஸ் கொடுத்தா அன்னைக்கே நான் செத்து போயிட்டேன்னு அர்த்தம். அப்படி ராவணனுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. எப்பா இன்னைக்கு போய் நாளைக்கு வைப்பா, நாளைக்கு வாப்பா. அப்போ அந்த நிலையை கம்பர் என்ன சொல்றாருன்னா, அவன் படுற பாட்டை எந்த வார்த்தையை சொல்லி நான் விளக்குறதுன்னு தெரியல. அப்போ அவன் சொன்ன வார்த்தை தான், கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன். எப்போ அவன் பட்ட துன்பம் எப்படிப்பட்ட தெரியுமா? கடன் கொடுத்தவன் மடையனா கூட இருக்கலாம். அவனுக்கு உலகத்தை பற்றி தெரியாது, இறைவனை பற்றி தெரியாது, உன்னை பற்றியும் தெரியாது. ஆனால் அவன்கிட்ட பணம் இருக்குது. அந்த பணத்தினால உனக்கு எல்லாமே தெரியும், அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது. உன்னோட போதாத காலம் இவங்கிட்டெல்லாம் கையேந்தி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுச்சு. ஆனால் அவன் ஒரு ஜீரோ, பணம்ன்றதை ஒன்று எடுத்துட்டா அவன் யாருன்னு கேட்டால் அவன் யாருன்னே தெரியாது. பணம் தான் அவனை காப்பாற்றிருக்குது. அப்படிப்பட்டவன் உன்னை சட்டை பிடிச்சி கேள்வி கேட்பான், உன்னை அன்றைக்கே சாவடிக்கிற மாதிரி கேள்வி கேட்பான். இந்த துன்பம் யாருக்குமே வரக்கூடாது. அவன் ஏன்னா இதே துன்பம் தான் அவன் அனுபவிச்சான். ஒரு கடன்காரனுக்கு முன்னாடி கை கட்டி ஊனி குறுகி நிற்கிறதுன்றதே செத்ததுக்கு சமம். அதனால தான் ஐயா சொல்வார், கடன் பட்டு கடவுளுக்கோ யாருக்குமே எதையும் செய்யாதீங்க. உங்கள் கையில் இருந்தால் செய்யுங்க. தயவு செஞ்சு கடன் வாங்கி மட்டும் எதையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் என் கையில் இருக்குதுன்னா அதை வச்சு என்னால் குடும்பம் நடத்த முடிஞ்சால் ஓகே. ஏனால் கடன்ன்றது அவ்வளோ பொல்லாதது. அப்போது எவ்வளோ பெரிய வீரனையும் அங்கே கை கட்டி வைக்கிற மாதிரி என்ன இறைவன் அனுப்பிச்சு வச்சான், அவன் முன்னாடி நானும் கடன்காரனுக்கு முன்னாடி கை கட்டி நிற்கிற மாதிரி நான் போய் நிற்கக்கூடாது. எப்பா நீ எனக்கு என்ன எந்த நோக்கத்துக்காக அனுப்புனியோ அந்த நோக்கத்தை தவிர நான் வேற எங்கேயும் போகலை அப்படி நான் தைரியமாக அவன்கிட்ட போய் நிற்கணும். நாம சொல்லுவோமா? ஒருவேளை நாம இதில் பூர்த்தி ஆகாமல் போனால் கூட இறைவன்கிட்ட போய் தான் நிற்க போகிறோம். அவனை தவிர நமக்கு வேற போக்கிடம் கிடையாது. அப்படி போய் நிற்கும் போது கூட நாம் தைரியமாக சொல்லுவோம். ஏன்னா அது இந்த பாடம் கொடுத்த வலிமை. இதை யாருக்கும் பணம் இருக்கிறவனுக்கு இந்த தைரியம் வராது. ஏன்னா எல்லாம் இங்கே போயிடும். அவன் சேர்த்த சொத்து, அவன் வாங்கின பேர், அவன் படிப்பு எல்லாம் இந்த பூமிக்கு மட்டும்தான் சொந்தம், ஆத்மாவுக்கு சொந்தம் இல்லை. அந்த போட்ட உருவம் தான் படிச்சுது, அது எல்லாமே இங்கே விழுந்துருச்சுல்ல. ஒண்ணுமே இல்லாமல் வந்தது எது? ஆன்மா மட்டும்தான். அந்த ஆன்மா மட்டும்தான் அங்கே போக போகுது. அப்போ நாம் இங்கே பண்ணக்கூடிய பாடம் எல்லாம் உடம்புல பதிவாகலை, மனசுல பதிவாகலை, நம்மளோட உயிரான ஆன்மால பதிவாகுது. இந்த பதிவுகளோட தான் நாம் இறைவனை போய் சந்திக்க போகிறோம். அங்கே போய் நாம் கலங்குவோமா?
நீ அனுப்புன மாதிரி நான் இல்லைப்பா நாம சொல்லி புலம்புவோமா? வாய்ப்பே இல்லை. காரைக்கால் அம்மையாரு ஈஸ்வரனை பார்த்து என்ன கேட்டாங்க? நான் பிறக்கவே கூடாது. இறைவன் சிரிக்கிறாங்க, நீ பிறக்கவே கூடாதுன்னா ஒன்றும் எதையுமே செஞ்சிருக்கக்கூடாது, நல்லதும் செஞ்சிருக்கக்கூடாது, எந்த கெட்டதும் செஞ்சிருக்கக்கூடாது. இங்கே கெட்டது செஞ்சதுதான் பிறக்கிறானா அப்படிலாம் கிடையாது. நல்லது செஞ்சாலும் அந்த புண்ணியத்தோட பலனை அனுபவிக்கிறதுக்கு இங்கே ஒரு நல்ல பிறவி வரும். இந்த அம்மா சொன்னாங்க, இந்த அம்மா தான் உதாரணம். சாமி எனக்கு எல்லாமே இருக்குது சாமி, வீடு வாசல் இருக்குது, சொத்து சுகம் இருக்குது, கையில் காசு இருக்குது, நான் முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு உதவி செய்கிறேன், இதுவே போதுமே, நான் என்னதுக்கு சாமி யோகாலாம் பண்ணணும்? கரெக்டு தானே? நியாயமான கேள்வி தான். அதுக்கு தான் இந்த பதில். நாம் புண்ணியம் பண்ணால் கூட அந்த புண்ணியத்தோட பலனை அனுபவிக்கிறதுக்கும் இங்கே பிறந்து தான் ஆகணும். அப்போ இன்னைக்கு இருக்கிற இந்த சொத்து சுகம் நாளைக்கு வருமானது கிடையாது. நான் மகாராணியா கூட பிறந்திருக்கலாம், நாளைக்கு வேஷம் மாறி போச்சுன்னா டைரக்டர் ஆகும் தானே. அப்போ இன்னைக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. நாளைக்கு என்ன ஆகுன்றது எப்பவுமே ஒரு கேள்விக்குறி தான். அப்போ கேள்விக்குறியை நினச்சி நான் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு போனோம்னா ஆச்சரியமாயிடும். யாருக்கு? ஊருக்கு. நம்மளை எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த ஒரு நிலை நமக்கு வரவே கூடாது. அப்போ நாம் பண்ணக்கூடிய பாடங்கள் எல்லாம் நம்ம உயிரில் பதிவானதுனால எத்தனை பிறவி எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்தாலும் யோகத்தில் மட்டும்தான் வருவோம். நீங்கள் யோகியாக மட்டும்தான் ஆகணும். உங்களுக்கு குருன்னு ஒருத்தர் சொன்னால் அது பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மட்டும்தான். இன்னொரு குருன்றது உங்கள் கனவுல கூட நினைக்கவே முடியாது. சரிங்களா? அதுக்கு தான் ஐயா அப்பப்போ சொல்லுவாங்க, சத்தியத்தில் ஒரு மனுஷன் நின்னா, சத்தியத்தை ஒரு மனுஷன் காப்பாத்தினான்னு சொன்னால் அது அவனால் முடியாத போதே அவன் எந்த சத்தியத்தை காப்பாற்றணும் அதே சத்தியம் அவனை காப்பாற்றுவான். அப்போ இது சத்தியம்னா இப்படி இன்னொருத்தருக்கு போய் நம்ம வாக்கு கொடுக்கத்தானே? அப்படி இல்லை. ஐயா நீதாயா கதி, நீ கொடுக்குற பாடம் என்னை விமோச்சனம் படுத்தும், ஞானத்தை கொடுக்குன்ற எந்த நிலையில எந்த மனசுல எந்த எண்ணத்தோட வந்தமோ அந்த கொள்கையில இந்த உடம்புல உயிர் இருக்க நின்னால் அதுதான் சத்தியம், அதுதான் ஒழுக்கம், அது மட்டும்தான் கற்பு. உடல் அளவுல கெட்டு போறதெல்லாம் கற்பு நீங்க ஊருக்குள்ள சொல்லிருக்கலாம். ஒரு கணவனும் மனைவியா இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து உனக்கு நான் உண்மையாகவும் எனக்கு நீ உண்மையாகவும் இருக்கிறது எப்படி அந்த வேத மந்திரம் முழங்கி அந்த அக்னியை சாட்சியா வச்சு சொல்றாங்களோ அதே அக்னியை சாட்சியா வச்சு தான் உங்களுக்கு இங்க பாடம் கொடுக்குறோம்.
ஆனால் யாகம் வளர்த்தல. அதே சத்தியம்தான் இங்கேயும் வாங்குகிறோம். நீங்கள் சத்தியத்தை உங்களால் முடியாமல் கூட போகலாம், உங்களால் அந்த உடல் ஒத்துழைக்காம கூட போகலாம். ஆனால் உங்களை எண்ணத்தை மாற்றாமல் எண்ணத்தை சிதறடிக்காமல் நீங்கள் அதிலேயே நிற்க பழகிட்டீங்கன்னா கண்டிப்பாக இறைவனான குருநாதர் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களுக்கு கரை சேர்த்து வைக்க வேண்டியது அவரோட வேலை. அதனால தான் ஒவ்வொரு ஒரு முறையும் நாங்கள் சொல்கிறேன், நாங்கள் யாரும் உங்களுக்கு பெரியவங்களே கிடையாது. இந்த ஆசிரமத்தில் ஒரே ஒரு குரு யாருன்னா நம்ம குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மட்டும்தான். அவரை பிடிச்சி உங்கள் மனசில் என்னைக்கெல்லாம் கலக்கம் வருதோ, என்னைக்கெல்லாம் குழப்பம் வருதோ, என்னைக்கெல்லாம் முடிவெடுக்க முடியாமல் திணறீங்களோ அன்னைக்கெல்லாம் அதுக்கான சொல்யூஷனை அவர்கிட்ட வச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்கிடுங்க. காலையில் எழுந்து பாருங்கள், அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும்.